வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அகிலா கணேஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அரசுக்கு நல்ல ஆலோசனைகள் கூறும் அனைவரும் முதல்வர்கள்தான். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு முதல்வர் ஸ்டாலின் பதில். அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி பயணம். பொதுக்குழு தீர்மானங்கள் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் மனுவாக அளிக்க திட்டம். காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு சசி தரூர் போட்டி. சோனியா காந்தியை சந்தித்து சம்மதம் பெற்றதாக தகவல். பிரிட்டன் ராணி எலிசபெத்தின் உடல் லண்டன் வின்சர் கோட்டையில் அடக்கம். புனித ஜார்ஜ் தேவாலயத்தில் நடந்த பிரார்த்தனைக்கு பின் பெட்டகம் இறக்கப்பட்டது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் T20 cricket தொடர் முதல் போட்டி மொஹாலியில் இன்று தொடக்கம். இனி விரிவான செய்திகள். தமிழக அரசுக்கு யாரெல்லாம் நல்ல ஆலோசனைகள் வழங்குகிறார்களோ அவர்கள் அனைவருமே தமிழகத்தின் முதல்வர்கள்தான் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு அருகே மறைமலை நகரில் நடைபெற்ற தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் 4வது மாநில மாநாட்டில் முதல்வர் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், திமுக ஆட்சியில் 4 முதல்வர்கள் அல்ல எனவும் நல்ல ஆலோசனைகளை கொடுப்பவர்கள் அனைவரும் முதல்வரே எனவும் கூறினார்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏதோ 4 முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள் என்று எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் ஒரு புதுசா இப்ப ஒண்ணு கண்டுபிடிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறார். 4 முதலமைச்சர்கள் அல்ல, யாரெல்லாம் நல்ல ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்குகிறார்களோ அந்த ஆலோசனைகள் எல்லாம் செயல்வடிவம் பெறுகிறதோ அவங்க அனைவரும் சேர்த்துத்தான் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி புறப்பட்டுச் சென்றார். அவருடன் முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, CV Shanmugam ஆகியோரும் டெல்லி சென்றுள்ளனர். டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்தில் அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மனு அளிக்க உள்ளதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தல் குறித்த தகவலை தெரிவிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் குடும்பத்தினருடன் வாரணாசி சென்றார். ஓ பன்னீர்செல்வம் தனது குடும்பத்தினருடன் மதுரை, ராமேஸ்வரம் சென்று அங்குள்ள கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்தார். இந்நிலையில் மதுரையில் இருந்து சென்னை வந்த ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது குடும்பத்தினர் வாரணாசி புறப்பட்டுச் சென்றனர். அங்கு காசி விஸ்வநாதர் கோவில் உட்பட பல்வேறு கோவில்களுக்கு சென்றுவிட்டு சென்னை திரும்புவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாங்கள் இந்து மதத்திற்கு எதிரானவர்கள் இல்லை எனவும் இந்து மதத்தின் பெயரால் கூறப்படும் சனாதனத்திற்கு எதிரானவர்கள் எனவும் திமுக MP ஆ. ராசா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், அரசியலமைப்புச் சட்டத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ஏன் சனாதனம் குறித்து பேச வேண்டும் என கேள்வி எழுப்பினார். இளைய சமுதாயத்திடம் பெரியாரிசம் தலை தூக்குவதாகவும் இது நாட்டுக்கு ஒரு ஆரோக்கியமான போக்கு எனவும் அவர் கூறினார்.
நாம் இந்துக்களுக்கு எதிரி அல்ல. இந்து மதத்தின் பெயரால் சொல்லப்படுகின்ற சனாதன தத்துவத்திற்கு நாம் எதிரிகள். அந்த சனாதனத்தை வீழ்த்தாத வரை அரசியல் சட்டம் வாழாது. அரசியல் சட்டம் வாழாவிட்டால் இந்தியா ஒரு நாடாக இருக்காது.
ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் ஒன்றிய குழு தலைவர் உள்ளிட்ட பதவிகளுக்கு வருவதே திராவிட மாடல் என அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் மணம்பூண்டியில் புதிய பகுதி நேர நியாய விலைக்கடை திறப்பு விழாவில் பேசிய அவர் திராவிட மாடல் என்பதற்கு விளக்கமளித்தார். தென்காசி மாவட்டம் பாஞ்சாக்குளம் கிராமத்தில் மாணவர்களுக்கு தின்பண்டங்கள் வழங்க மறுத்த விவகாரம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட எஸ்பி மக்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். கிராம மக்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் ஆகியோரிடம் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் மற்றும் மாவட்ட எஸ்பி கிருஷ்ணராஜ் விசாரணை மேற்கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்தில் தோல் அல்லாத பொருட்கள் உற்பத்திக்காக தனி சிப்காட் பூங்கா அமைக்கப்பட உள்ளதாக தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார். தென்கொரியா, ஜப்பான் நாடுகளுக்கு மேற்கொள்ளப்படவிருக்கும் பயணத்தின் மூலம் தோல் மற்றும் தோல் அல்லாத பொருட்கள் உற்பத்தியில் முதலீடுகளை ஈர்க்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். பாஜக கூறுவதை திமுக செய்து வருவதால் தமிழகத்தில் பாஜக புதிதாக ஆட்சி அமைக்க தேவையில்லை என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman விமர்சனம் செய்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார். எனவே பாஜக தமிழகத்தில் தனியாக ஆட்சி அமைக்க தேவையில்லை என அவர் கூறினார். லதா ரஜினிகாந்துக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. 6 கோடியே 20 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி மோசடி செய்ததாக லதா ரஜினிகாந்த் மீது கர்நாடக போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதை எதிர்த்து லதா ரஜினிகாந்த் தாக்கல் செய்த வழக்கில் ஆதாரங்களை திரித்து வழங்கிய புகாரை விசாரிக்க உத்தரவிடப்பட்டது. இதனை எதிர்த்து லதா ரஜினிகாந்த் தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் மனுதாரருக்கு எதிரான விசாரணைக்கு தடை விதித்தது. சென்னை விமான நிலையத்தின் முதல் ஓடுபாதையின் நீளத்தை மேலும் 400 மீட்டருக்கு அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சென்னை விமான நிலைய மேம்பாட்டிற்காக தமிழக அரசு கடந்த ஜூலை மாதம் 21.24 ஏக்கர் நிலத்தை விமான நிலைய ஆணையத்திடம் வழங்கியது. இந்நிலையில் அதில் 10.20 ஏக்கர் நிலத்தை பயன்படுத்தி சென்னை விமான நிலைய ஓடுபாதைகள் அபிவிருத்தி செய்யப்படவுள்ளன. பருவகாலம் காரணமாக காய்ச்சல் பரவி வருவதால் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேகாலயாவில் மலைவாழ் கிராம மக்களுக்காக செயல்படுத்தப்படும் மதர் என்ற மருத்துவ திட்டத்தை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். தமிழகத்தில் சளி காய்ச்சல் பரவி வருவதால் பள்ளி குழந்தைகளின் நலனில் விளையாட வேண்டாம் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில், சுகாதாரத்துறை நோய் பரவலை தடுக்க நடவடிக்கை எடுக்காமல் ஆறுதல் கூறுவது போதுமானது இல்லை என்றார். காய்ச்சல் பரவுவதை கட்டுப்படுத்த நோய் பரவல் சங்கிலியை உடைக்க வேண்டும் என கூறிய அவர், 9ஆம் வகுப்பு வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
ஓமனில் 4 மாதங்களாக வேலை செய்தும் சம்பளம் கொடுக்காமல் கொடுமைப்படுத்தி வருவதாகவும் தங்களை இந்திய அரசு காப்பாற்ற வேண்டும் எனவும் அங்கு பணிபுரியும் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 3 தொழிலாளர்கள் கோரிக்கை விடுக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. 4 மாதங்களாக ஊதியம் கொடுக்கவில்லை எனவும் துப்பாக்கியை காட்டி மிரட்டுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தமிழக வனத்துறை அதிகாரிகளிடம் உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்குவங்க மாநில வனத்துறை அதிகாரிகள் பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பயிற்சி மேற்கொள்ளும் அவர்களுக்கு அடர்ந்த காடுகளில் வளர்க்கப்படும் மரங்களின் வகை, அவற்றின் தன்மைகள் குறித்து தமிழக வனத்துறை அதிகாரிகள் பயிற்சியும் விளக்கமும் அளித்தனர். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க உறுப்பினர்கள் முதலமைச்சர் ஸ்டாலினை நேரில் சந்தித்தனர். தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் பொதுக்குழு தீர்மானங்கள் அடங்கிய கோரிக்கையை தயாரிப்பாளர் சங்க தலைவர் என். ராமசாமி முதல்வர் ஸ்டாலினிடம் வழங்கினார். சிறு முதலீட்டு படங்களுக்கான மானியத் தொகை, 2015 முதல் 2021 ஆண்டு வரையிலான திரைப்பட விருதுகள், சங்க அலுவலகத்திற்கு சொந்த இடம் வழங்குவது உட்பட பல்வேறு தீர்மானங்களை முதல்வரிடம் வழங்கினார். தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் வரும் 25ஆம் தேதி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளதாக நிர்வாகிகள் அறிவித்துள்ளனர். தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரிடம் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததால் ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ராகிங் தடுப்பு உறுதிச் சான்றை ஒவ்வொரு மாணவரும் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்வதை உறுதி செய்ய வேண்டும் என பல்கலைக்கழக மானியக் குழு உத்தரவிட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களுக்கு பல்கலைக்கழக மானியக் குழு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. அதில் ராகிங்கை தடுக்க உயர்கல்வி நிறுவன வளாகங்கள், விடுதிகளில் சிசிடிவி கேமராக்களை பொருத்த வேண்டும் எனவும் முக்கிய இடங்களில் எச்சரிக்கை மணியும் பொருத்த வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. டிக்கெட்டின்றி பயணம் செய்வதை கட்டுப்படுத்த ரயில்களில் 2 வாரங்களுக்கு தீவிர சோதனை நடத்த தெற்கு ரயில்வே உத்தரவிட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே ரயில்களில் டிக்கெட்டின்றி பயணிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதுகுறித்து பல புகார்கள் பதிவான நிலையில் டிக்கெட்டின்றி பயணிப்போரை கட்டுப்படுத்தும் வகையில் ரயில்கள், ரயில் நிலையங்களில் 2 வாரங்களுக்கு சிறப்பு சோதனையில் ஈடுபட ரயில்வே நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. புதிதாக திறக்கப்பட்ட டாஸ்மாக்கை மூடக்கோரி பெண்களும் டாஸ்மாக்கை மூடக்கூடாது என மதுப்பிரியர்களும் கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் ஒருசேர திரண்டதால் சலசலப்பு ஏற்பட்டது. சோமனூர் பகுதியில் புதிதாக டாஸ்மாக் திறக்கப்பட்டுள்ளது. அதனை மூடக்கோரி பெண்கள் கோவை ஆட்சியரிடம் மனு அளித்தனர். பெண்களின் மனுவிற்கு போட்டியாக மதுப்பிரியர்கள் டாஸ்மாக் கடையை மூடக்கூடாது என ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். கொடைக்கானல் பழனி பிரதான மலைச்சாலையில் ஏற்பட்ட மண் சரிவால் கனரக வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதால் லாரி ஓட்டுநர்கள் கடும் வேதனை அடைந்துள்ளனர். பழனி பிரதான மலைச்சாலையில் சவரிக்காடு அருகே ஏற்பட்ட மண் சரிவால் கனரக வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் கட்டுமான பொருட்கள் ஏற்றி வருவதற்கு பெரும் சிரமமாக இருப்பதாக லாரி ஓட்டுநர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
சூர்யாவின் 42வது படத்தின் இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு கோவாவில் இன்று தொடங்குகிறது. சிறுத்தை சிவா சூர்யா கூட்டணியில் உருவாகும் இந்த படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு அண்மையில் முடிவடைந்த நிலையில் கோவாவில் தொடங்கும் இரண்டாம் கட்ட படப்பிடிப்பில் ஏராளமான ஃபைட்டர்களை வைத்து பிரம்மாண்ட சண்டை காட்சிகளை படமாக்க படக்குழு திட்டமிட்டுள்ளது. இதில் கதாநாயகி திஷா பத்தானி இணைவார் எனவும் கூறப்படுகிறது. 1000 கோடி கொடுத்தாலும் தரமான படத்தில் மட்டுமே நடிப்பேன் என நடிகர் ராமராஜன் தெரிவித்துள்ளார். இயக்குநர் ரஹேஸ் இயக்கத்தில் நடிகர் ராமராஜன் நடிக்கும் சாமணியன் படத்தின் டீசர் வெளியீட்டு விழா சென்னை டி நகர் கிருஷ்ணவேணி திரையரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நடிகர்கள் ராமராஜன், எம்.எஸ். பாஸ்கர், ராதா ரவி, முல்லை, பாடலாசிரியர் சிநேகன், நடிகை ஸ்ரத்தா தாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இடஒதுக்கீடு உள்ளதால் பட்டியலின மற்றும் பழங்குடியின மாணவர்கள் நீட் தேர்வால் பாதிக்கப்படவில்லை என மத்திய சமூக நீதித்துறை இணையமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே கூறியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சாதிவாரியாக கணக்கெடுப்பு நடத்த தங்கள் கட்சி சார்பில் நாடாளுமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். புதுச்சேரியில் ஒரே வளாகத்தில் 2 அரசு பெண்கள் பள்ளிகள் நடத்துவதில் எழுந்த மோதலை அடுத்து 4 நாட்கள் பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. குருசுகுப்பம் பகுதியில் NKC அரசு பெண்கள் பள்ளியில் பாரதியார் பள்ளி மாணவிகள் தற்காலிகமாக படிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. பாரதியார் பள்ளியில் கட்டடப் பணிகள் நடைபெற்று வருவதால் மாணவிகள் ஒரே பள்ளி வளாகத்தில் படித்து வருகின்றனர். மாணவர்களிடையே மோதல் ஏற்படுவதால் பள்ளிக்கு 4 நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டது. காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு சசிதரூர் போட்டியிட சோனியா காந்தி சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் தலைவர் பதவிக்கான தேர்தல் அக்டோபர் 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் காங்கிரஸ் இடைக்கால தலைவர் சோனியா காந்தியை சசிதரூர் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது காங்கிரஸ் தலைவர் தேர்தலில் போட்டியிட சசி தரூருக்கு சோனியா காந்தி சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லோகாயுக்தா போலீசார் பதிவு செய்துள்ள வழக்கிற்கு தடை கோரி முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா உச்சநீதிமன்றத்தை நாடவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எடியூரப்பா முதலமைச்சராக இருந்தபோது பெங்களூருவில் குடியிருப்புகள் கட்டும் ஒப்பந்தத்தில் ஊழல் செய்துள்ளதாகவும் ஒப்பந்ததாரரிடம் 12 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றதாகவும் புகார் எழுந்தது. கர்நாடக உயர்நீதிமன்ற உத்தரவின்படி எடியூரப்பா, அவரது மகன், பேரன் என 10 பேர் மீது லோகாயுக்தா போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கேரள மாநிலத்தில் தெருநாய் தொல்லை அதிகரித்து வரும் நிலையில் ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த 17 நாட்களில் 362 பேர் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளனர். ஆலப்புழா நகரில் மட்டும் 19 பேரும், மாவேலிக்கரையில் 123 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஹரிப்பாடு பகுதியில் 109 பேர் தெருநாய்களின் தாக்குதலால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் காயம்குளம், நூரநாடு, சுணக்கரை ஆகிய பகுதிகளிலும் பலர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கேரளாவின் ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள புன்னமடா ஏரியில் நடைபெற்ற பாம்பு படகு போட்டியில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பங்கேற்றார். இளைஞர்கள் துடுப்புகளை வேகமாக செலுத்த ஏரி நீரில் படகு சீறி பாய்ந்து சென்றது. இந்த போட்டியில் ஒரு படகில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியும் உற்சாகத்துடன் பயணம் செய்தார். இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
காஷ்மீரில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு திரையரங்குகள் திறக்கப்பட்டுள்ளன. மக்களின் பொழுதுபோக்குக்காகவும் தகவல்களை அறிந்து கொள்வதற்காகவும் திறன் மேம்பாட்டுக்காகவும் ஜம்மு காஷ்மீரில் உள்ள திரையரங்குகளை அரசு மீண்டும் திறந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரை படப்பிடிப்புக்கான தளமாக மாற்றவும் சினிமா தயாரிப்புக்கு பயன்படுத்தவும் திரைப்படங்களை வெளியிடவும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இங்கிலாந்து ராணி இரண்டாம் எலிசபெத்தின் உடல் வின்சர் கோட்டையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இங்கிலாந்து ராணி இரண்டாம் எலிசபெத் கடந்த 8ஆம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது உடலுக்கு அரச குடும்பத்தினர் அஞ்சலி செலுத்திய பிறகு லண்டன் கொண்டுவரப்பட்டு வெஸ்ட்மின்ஸ்டர் ஹாலில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. பின்னர் புனித ஜார்ஜ் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனைக்கு பிறகு வின்சர் கோட்டையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்திய கிரிக்கெட்டில் தனிநபர் புகழ்பாடும் முறையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என முன்னாள் இந்திய வீரர் கௌதம் கம்பீர் கடுமையாக சாடியுள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்துள்ள கம்பீர், ஆசிய கோப்பையில் விராட் கோலி சதம் அடித்ததை மட்டும்தான் எல்லோரும் சிலாகித்தனரே தவிர அதே போட்டியில் 5 விக்கெட்டுகளை வீழ்த்திய புவனேஸ்வர் குமாரை யாரும் கொண்டாடவில்லை என விமர்சனம் செய்துள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான T20 cricket தொடர் இன்று தொடங்குகிறது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆரோன் ஃபின்ச் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணி 3 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடவுள்ளது. இந்த தொடரின் முதல் போட்டி மொஹாலியில் இன்று இரவு நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசுக்கு நல்ல ஆலோசனைகள் கூறும் அனைவரும் முதல்வர்கள்தான். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு முதல்வர் ஸ்டாலின் பதில். அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி பயணம். பொதுக்குழு தீர்மானங்கள் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் மனுவாக அளிக்க திட்டம். காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு சசி தரூர் போட்டி. சோனியா காந்தியை சந்தித்து சம்மதம் பெற்றதாக தகவல். பிரிட்டன் ராணி எலிசபெத்தின் உடல் லண்டன் வின்சர் கோட்டையில் அடக்கம். புனித ஜார்ஜ் தேவாலயத்தில் நடந்த பிரார்த்தனைக்கு பின் பெட்டகம் இறக்கப்பட்டது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் T20 cricket தொடர் முதல் போட்டி மொஹாலியில் இன்று தொடக்கம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.